நம்ம மனோஜை கம்பேர் பண்ணும்போது ரோஹிணி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தாங்க யோசிக்கிறாங்க. என்னதான் பேங்க்லேருந்து வந்து கிரெடிட் கார்டு தரேன்னு சொன்னாலும், இல்லை மனோஜ் இது அமௌண்ட் அதிகமாக இருக்குது, நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு தான் பிரச்சனை, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் இந்த மனோஜ் கேட்குற மாதிரியே இல்லைங்க. அதெல்லாம் இல்லை ரோஹிணி, நமக்கு இந்த மாதிரி நிறைய பேங்க்கெல்லாம் ஆஃபர் பண்ணுச்சு அப்படின்னா நம்மளோட சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகும், பிஸ்னஸ் டெவலப் ஆகும்னு எப்படியோ ரோஹிணியை மைண்ட் வாஷ் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, அந்த பேங்க் ஆஃபீஸருமே ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டில் சைன்லாம் கேட்குறாங்க. சைன்லாம் போட்டு இளிச்சவாய் மனோஜுமே கொடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அதே நேரத்தில் தான் நம்ம சீதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. சீதா எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, அவங்க தான் படிப்பை முடிச்சுட்டாங்க இல்லையா, ஹாஸ்பிட்டலில் ஒரு வேலை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போயிருக்காங்க. கூடவே நம்ம meena வையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரோஹிணி ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்னையும் செக் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அதே ஹாஸ்பிட்டலில் நம்ம சீதாவுக்கு வேலையுமே கிடச்சிருச்சு. இந்த சீதா நம்ம ரோஹிணியை இதே டைமில் தான் பார்த்துட்றாங்க. கால் பண்ணி மீனாக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. உடனே meena வுமே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, அப்போனா நம்ம ரோஹிணி கன்சீவாக இருக்காங்க, அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் போயிட்டு இந்த meena லூசு கேசரிலாம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே இருந்துட்டு என்ன உன் தங்கச்சி பாஸ் பண்ணதுக்கு தான் கேசரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக மட்டும் நான் கேசரி கொடுக்கல, ரோஹிணிக்காகவும் சேர்த்து தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரோஹிணிக்கே ஷாக்காக தாங்க இருக்குது. இந்த லூஸ் என்ன எப்படி சொல்லுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.